ஆண்டவர் நம்ம நடுவில் இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் தாயின் தகப்பனுக்கு ஒரே மகன் தான் நான். ஹல்லேலூயா. என் தகப்பன் பயங்கர ஒரு குடிகாரன். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க என்ன ஐந்து வயதிலே என்னை இட்டுட்டு எங்களை என்னையும் தாயும் அம்மை உதறு தள்ளிவிட்டு என்னை விட்டுட்டு போனவர். ஆனாலும் நாங்கள் கலங்கி போகவில்லை. ஏனென்றால் என் கர்த்தர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் தாயானவள் ரட்சிக்கப்பட்டவள். ஹல்லேலூயா. சின்னம் சிறு வயதிலே ஆண்டவர் அறிந்தவர்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அந்த போதகத்தை என் மேல கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. நல்ல முறையில் பேசினேயா? கர்த்தர் உன்னோடு கூட பேசினாரா? உன்னோடு கூட இடப்பட்டாரா? அதை கேட்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கும். உண்மையில சொல்லுதுங்க, நான் இவ்வளவு வளருவதற்கு என் தாய் தான் காரணம். ஆமா, என் தாயுடைய ஜெபம்தான் என்னை இவ்வளவு என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அவர்கள் அந்த முழங்கார் படி இட்டாவங்கன்னா எனக்கு இது நானே சில பேர்லாம் நான் முட்டுக்குத்தி இருந்துருவேன் என் அறைக்குள்ள. ஆனா என் தாய் அந்த முழங்கார் படி இட்டாங்கன்னா மணிக்கூர் கணக்காக இருந்து ஜெபிப்பாங்க. அந்த ஜெபம்தான் இன்றைக்கு என்னை உயர்த்தி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் ஒன்று சொன்னேன், ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை மேன்மையிலும் மேன்மையிலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்பிக் கொண்டே இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொன்ன, நீங்கள் பயப்படக்கூடாது. எந்த காரியம் உன் வாழ்க்கையிலே அலட்டுகிறதோ, எந்த வாழ்க்கை எந்த ஆமா எந்த காரியம் உன் வாழ்க்கையிலே தடுமாறுகிறதோ, எந்த காரியம் உன் வாழ்க்கை தடுமாற்றத்திலே கொண்டு போய் விடுகிறதோ, ஆண்டவருடைய கரத்தில் கொள்ளு. அந்த காரியத்தை குறித்து நான் பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. நீ என் கூட இருக்கிறபடி நான் பயப்பட மாட்டேன் ஆண்டவரே. நீ என்னோடு கூட இருக்கிறபடி நான் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே.